சிவாய நம்ம திருச்சி நோட்டோன்னா நம்ம சிவாயவே வாழ்க படைத்துவோம் பெற்றோரை நேசிப்போம் நல்லதே நடக்கும் நம்ம உள்ளம் கலங்கி அப்படி நிற்கும்போது இறைவன் நினைப்பு மட்டும்தான் நமக்கு வரணுமே தவிர நம்ம உள்ளம் கலங்குற அளவுக்கு கஷ்டப்படுற அளவுக்கு வச்ச அந்த நபரை நினைக்கவே கூடாதுங்க ஏன்னா இன்னும் நம்மளை அவங்கள நினைக்க நினைக்க நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நல்ல அதிர்வலைகள் எல்லாமே மைனஸ் ஆகிட்டே இருக்கும் குறைஞ்சிக்கிட்டே இருக்குங்க அதை எப்பவுமே நினைவில் கொடுக்காத துன்பங்கள் துயரங்கள் கஷ்டங்கள் காயங்கள் வலிகள் இது நிறைய சொல்லிக்கிட்டே போலாம் இது தரக்கூடிய மனிதர்களை நினச்சி நம்ம நிம்மதியை தொலைக்கிறதை விட்டுட்டு இறைவன் திருநாமத்தை மனசுக்குள்ளே உச்சரிக்கும் போது நம்ம கிட்டே இருக்கக்கூடிய அந்த நல்ல அதிர்வுகள் மேலும் மேலும் உற்பத்தி ஆகிட்டு அதிக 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 சக்தியை நமக்கு தந்து நம்மளை பலப்பட வைக்கிங்க தவறான விஷயங்களை நினச்சி நமக்குள்ளே இருக்கக்கூடிய நல்ல சக்தியை என்றைக்குமே மைனஸ் ஆக்க உள்ளங்க உணர்ந்து புரிந்து செயல்படுவோம் என்ன மழகானால் எல்லா மழகாகவும் இறை நினைப்பு என்றைக்குமே எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சர்வசாதாரணமாக சரி பண்ணி கொடுத்துருங்க உணர்ந்து புரிந்து செயல்படுவோம் வாழ்கை உலகத்துடன் பெற்றோரை நேசிப்போம் நல்லதே நடக்கும் உங்கள் சக்திதை துறைநீலங்கிட்ட நமச்சி வாயில்